மக்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க வந்த நாடாளுமன்ற உறுப்பினர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் வெற்றி பெற்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சோழிங்கநல்லூர் தொகுதியில் பல வார்டுகளில் சட்டமன்ற உறுப்பினருடன் இணைந்து மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். அந்தந்த வார்டுகளின் வட்டச் செயலாளர் மற்றும் கவுன்சிலருடன் இணைந்து மக்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
வரவேற்பளித்த அன்பிற்குரிய தம்பி நாராஜ் உள்ளிட்ட தலைவர்
பேசாதீங்க, பேசாதீங்க.
Councillor Murugesan, KR Ravi, KD Ravi, மாவட்ட பிரதிநிதி SP Ravi, Murugan, Rani, VCK தோழர் சங்கர், சுந்தரவடிவேல் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான நன்றி, அன்பான நன்றி. ரொம்ப எழுச்சியா எப்படி நான் ஓட்டு கேட்க வர்றப்ப அவ்வளவு ஆர்வமா வரவேற்றீங்களோ அதே போல இப்போ நன்றி தெரிவிக்க வர்றப்ப ரொம்ப எழுச்சியா அன்போட வரவேற்றீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய தம்பி அரவிந்த் ரமேஷ் சார்பிலும் மருத்துவ அணியை சார்ந்த அனீஷ் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி. அத்தனை பேருக்கும் அன்பான நன்றி.